வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான சைக்காலஜி கிளாஸ் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பொருத்தப்பாடின்மை, அதாவது நெறிப்பிறழ் நடத்தை மனநலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் இருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டைட்டில்ஸ் அப்படின்னால இதை மட்டும் செப்பரேட்டாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். சரி, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், என்ன இதில் சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து மனித நடத்தையும் நனவிலி மனமும் அப்படின்னு சொல்றது. அது மனம் அல்லது உள்ளம் அப்படிங்கிறது உளவியல் அறிஞர்களால், சரிங்களா, சைக்காலஜிஸ்டால் ஏற்கப்படுற ஒரு முற்கோள், அதாவது போஸ்டுலேட் அப்படின்னு சொல்லக்கூடியது முற்கோள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அந்த முற்கோள் அப்படிங்கிறோடைய மீனிங் என்ன அப்படிங்கிறது. இதை நிரூபிக்க முடியாது, இருந்தாலும் நம்மளுடைய செயல்களுக்கு அடிப்படையான அந்த சக்திகள் கொடுக்கக்கூடிய அந்த உறைவிடமாக இருக்கிறது நம்ம மனம் தான், சரிங்களா. நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதில் உற்சாகமாக செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு காரணம் மனம் தான். அது டல்லாக செஞ்சோம்னா அதுக்கு காரணம் மனம் தான். ஸோ அந்த மனம் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நம்ம மனம் வந்து மூன்று நிலைகளில் செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. ஒன்று நனவு நிலை, மூன்று நிலைகளில் ஃபர்ஸ்ட் நனவு நிலை சொல்றது கான்சியஸ் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடியது. குறிப்பிட்ட சமயத்துல நம்மளால உடனே முற்றிலும் உணரக்கூடிய அனுபவங்கள், நாம் செய்யக்கூடிய அந்த அனுபவங்கள், மன செயல்கள், இது எல்லாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியானது நனவு பகுதி அல்லது நனவு நிலை அப்படின்னு சொல்லப்படும். இது மனதோட மூன்று பகுதிகளில், இந்த மூன்று பகுதிகள் சொன்ன இந்த பகுதிகளில் ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். ரெண்டாவது துணை நனவு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது எடை மனநிலை அப்படின்னு சொல்றது, pre conscious or subconscious level அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நிலையில இருக்கக்கூடிய எண்ணங்கள், நினைவுகள், அனுபவங்கள் எல்லாத்தையும் நம்ம தற்சமயம் உணரல அப்படின்னாலும் உணரலைன்னாலும் எப்போ நமக்கு தேவையோ அப்போ இது நனவு நிலைக்கு உயர்த்தி நம்மளால் அதை உணர முடியும். அது போல உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜில் தான் இருக்கு, நமக்கு தேவைப்படுறப்ப அதை மேலே உயர்த்தி நனவு நிலைக்கு நம்மளால உயர்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவது அடிமன நிலையான நனவிலி மனம், அதாவது அன்கான்சியஸ் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மனசுல பெரும்பகுதி, அதாவது மனதில் இருக்கக்கூடியதுல வந்து பெரும்பகுதின்னு சொல்லப்படுறது இதுதான். இது நம்ம இது ஏதாவது பண்படாத பிரைமிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊக்கங்களும் ஆகட்டும், அந்த வெற்றி கிடைக்காம நசுக்கப்பட்ட மனவெழுச்சிகளும், அது மட்டும் இல்லாம முயற்சிகளும் இந்த பகுதியில் தான் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூணாவது ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு இதுல நம்ம மனதோட அடித்தளத்துல இது தொடர்ந்து இருக்கிறத நாம நேரடியாக உணர முடியாது. ஆனா இது நம் நடத்தையை பாதிக்கிறது மூலமா நம்மளால மறைமுகமா உணர முடியுது அப்படின்னு சொல்றாரு. நாம அறியாம செய்கிற சின்ன சின்ன தவறுகள், ஸ்லிப்ஸ் ஆகட்டும், கனவுகள், ட்ரீம்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் மனதோட நனவிலி பகுதியோட இயல்புகளை காட்டக்கூடிய கண்ணாடிகளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நனவிலியோடைய இயக்க சக்தி, அதாவது டைனமிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை பத்தி சிக்மண்ட் பிராய்டு என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவர் வந்து அப்படிங்கிற ஒரு உளவியல் அறிஞர் வந்து அவருடைய கோட்பாட்டை ஃபாலோ பண்ற உலக பகுப்பாளர்களாகட்டும், சைக்காலஜி அனலைசிஸ்ட் இவங்களாகட்டும் ஆராய்ச்சி செஞ்சு பல உண்மைகளை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னன்னா, இதுல வந்து அது தனித்தனியாக அந்த சிக்மண்ட் பிராய்டு வந்து இதை பத்தியும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா. நெக்ஸ்ட், கல்வி செயல்முறைகளில், அதாவது கல்வி செயல்முறைகளில் உள பகுப்பாட்டு கொள்கையினுடைய தாக்கம் என்ன, உள பகுப்பாட்டு கொள்கையினுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களின் ஆளுமைன்னு எழுதியிருப்பேன். ஏன்னா மாணவர்களுடைய இயல்பான ஊக்க செயல்களை கட்டுப்படுத்துறதோ, நசுக்குறதோ, கல்வியோட நோக்கம் கிடையாது. ஆனால் சமூகத்துக்கும் தமக்கும் பயனளிக்கிற வகையில மாணவருடைய ஆளுமையை வளர்க்கறது தான் கல்வியோட நோக்கம் அப்படின்ற கருத்து இந்த உளப்பகுப்பு கொள்கையிலிருந்து தான் எடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து விளைஞ்சதுதான் சொல்றாங்க. ரெண்டாவது பாருங்க, அன்பு பரிவு கவர்ச்சின்னு சொல்றது. அதாவது பள்ளி வாழ்க்கையில அன்பு பரிவு கவர்ச்சி இதோட இன்றியமையாமைய ஆசிரியர் உணர்ந்திருக்க வேண்டியது உளப்பகுப்பு கொள்கையினுடைய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றது அந்த இடத்துலையும். மூணாவது குழந்தையின் மனநலம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது கல்வி கற்கக்கூடிய அந்த கற்பதில் எழக்கூடிய சில தடைகளை நீக்கிறதுலையும் இந்த கோட்பாடு ஆசிரியருக்கு உதவுது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு ஏன் சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கற்றுக்கிறதுல விருப்பம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் சிலர் பள்ளிக்கு போகிறதே விரும்புறதில்லை, அதை வெறுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு விடை தேடுகிறதுக்கு இந்த உள கோட்பாடு உதவுது அப்படின்றது ஒரு மெசேஜ். நாலாவது மனநலவியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, விளையாட்டு மாதிரியான இயல்பான செயல்கள் உள சிக்கல்களை வெளிப்படுத்தி குழந்தைகளுடைய மனநலத்துக்கு உதவுது அப்படிங்கிறத முத முதல்ல வலியுறுத்தி சொன்னதும் இந்த உளப்பகுப்பாட்டு கொள்கை தான். இதுல மனநலவியல், அதாவது மென்டல் ஹைஜீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனநலவியல் அப்படின்ற விஷயத்தை குழந்தைகளுக்கு நல்வழி காட்டுதல், சைல்டு கைடன்ஸ் இதெல்லாமே உளப்பகுப்பு கொள்கையால வந்ததுன்னு சொல்லப்படுது. அடுத்தது அதுல சொல்றதுல வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய சொல்றது, நம்ம வாழ்க்கையில மனவளர்ச்சிகளுடைய பங்கை நாம உணர்றதுக்கும் பொருத்துப்பாடு இல்லாத பிரச்சனை இருக்கிற சிறுவர்கள் நெறிப்படுத்துறதுக்கும் உளப்பகுப்பு கொள்கை ஆசிரியர்களுக்கு ரொம்ப உதவி செய்யுது அப்படின்ற ஒரு மெசேஜா சொல்லுவாங்க. கூடவே போரிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டிருப்போம். என்ன அப்படின்னா இவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த 3 நூற்றாண்டுகளுக்கு, அதாவது 300 வருஷத்துக்கு எழுதப்படக்கூடிய அந்த எந்த உளவியல் வரலாறாகட்டும் பிராய்டோட பேரையும் அவருடைய கருத்துக்களையும் இல்லாம இருந்துச்சுன்னா அதை உளவியலுடைய உண்மை வரலாறா நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு மெசேஜ் அவர் சொல்றாரு. சரிங்களா? ஸோ இது வந்து போரிங் அப்படின்றவர் சொல்லியிருப்பார். இந்த விஷயத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அடுத்த ஒரு டைட்டிலா நம்ம பார்க்கக்கூடியது மனமுறிவும் மன போராட்டங்களும் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன் அண்டு கன்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனமுறிவு என்பதனுடைய வரையறை என்ன? மனமுறிவு அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடியது அப்படிங்கிறது என்ன சொல்றது? மனமுறிவு அப்படிங்கிறது செய்ய விடாமல் தடுத்தல், புரியுங்களா? அல்லது செய்யாத நிலையில் ஏற்படும் மனநிலை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா தனி மனிதன்கிட்ட பல தேவைகள், நீடு இருக்கு. இதெல்லாம் நடத்தைக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய ஊக்கிகள்னு சொல்லப்படுது. அந்த நீடு தான் வந்து நமக்கு ஒன்று தேவைப்படுதுன்னா நீ செய் செய்யணும் அந்த இதை வந்து இயக்கக்கூடிய ஒரு ஊக்கிகள்னு சொல்லப்படுது. இந்த ஊக்கிகளால உள் உந்தம், டிரைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உள் உந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது ஏற்பட்டு தேவையை நிறைவு செய்கிற இலக்கை நோக்கி முயற்சி தோன்றுது. சரிங்க, முயற்சி வந்துட்டு இருக்கு நமக்கு. இதுல தடை அல்லது இடையூறு ஏற்படுறப்ப தான் மனமுறிவு ஏற்படுது. நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், அப்போ வந்து எது நமக்கு தடுக்குது? அப்போ தடுக்கும் பொழுது நம்ம மனசை வந்து மனமுறிவு ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மனிதன் தன்னுடைய வாழ்க்கையோட இலக்கை அடைய செய்யக்கூடிய சில துலங்கல்களை அடைய விடாம தடுத்து நிறுத்தப்படுறதால ஏற்படக்கூடிய மனநிலை தான் மனமுறிவு அப்படின்னு சொல்லப்படுது. துலங்கல்கள் பல வழிகளில் தடைப்படுது. அதுல முக்கியமானதை சொல்றது வந்து துலங்களை வலுப்படுத்துறது, நிறுத்தப்படுதல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துலங்கல் தடைப்படுதல்னு சொல்றது, அதாவது இடையூறு அளித்தல்னு சொல்றது, மனப்போராட்டம் நிகழ்றது, சரிங்களா? இதெல்லாம் சொல்லலாம். மனமுறிவிற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மனமுறிவுக்கான காரணங்கள் அதாவது துலங்கல் வலுப்படுத்துதல், நிறுத்தப்படுதல் வந்து delayed or denied ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றது, ரெயின் ஃபோர்ஸ்மெண்ட், சரிங்களா? ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ துலங்கல் முறையாக ஏற்பட்டு அப்புறம் மறையிற நிலையை தாமதித்தால் ஏற்படும் மனமுறிவு அப்படின்னு சொல்லப்படுது. வலுப்படுத்துதல் ஏற்படக்கூடிய தாமதம் ஒரு சில மணித்துளியிலிருந்து எவ்வளவு காலம் வரைக்கும் வேணும்னாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றது அந்த தாமதத்தில். இந்த மாதிரி தாமதிக்கிறதுனால ஏற்படக்கூடிய அந்த மனமுறிவு நம்ம வாழ்க்கையில பரவலாக பார்க்கலாம், சரிங்களா? பாவ்லாவ் சோதனையில் இங்க இருக்கக்கூடிய இந்த பாவ்லாவ் சோதனையில நாய்க்கு உணவு கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் லேட் ஆனதுனால அந்த நாய்கிட்ட இருந்து மனமுறிவு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இது காரணமாக அதோடைய வாயிலிருந்து சுரக்கக்கூடிய உமிழ்நீர் அளவு குறைஞ்சிரும் அந்த நாய்க்கு. ஸோ இது ஏற்பட்டதுக்கு காரணம் வலுப்படுத்தினதை நிறுத்தினது தான் காரணம், சரிங்களா? ஸோ ரெண்டாவதா தடைபடுதல் அல்லது இடையூறு செய்தல், அதாவது பிளாக்கிங் த ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஒரு துலங்கல் நடந்துட்டு இருக்கிறப்போ செயலளவில் தடுத்து நிறுத்துறதால ஏற்படக்கூடிய விளைவை தடைப்படுத்துதலால் ஏற்படும் மனமுறிவு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலாவதாக ஓடி வந்துட்டு இருந்து அந்த வெற்றி கோட்டை நெருங்குறப்போ கல் இடறி கீழே ஒருத்தர் விழுந்துடுறார். ஸோ அவனுக்கு மனமுறிவு வந்து அந்த கல் மேல தன்னுடைய கோபத்தை காட்டுவான், புரியுங்களா? ஸோ மனமுறிவு ஏற்படுத்துகிற பல தடைகள்னு சொல்லி நிறைய சொல்லுவோம். இதில் வந்து லிஸ்ட் கொடுத்துருக்கு. உடல் சார்ந்த தடை ஒன்று, ரெண்டாவது வந்து சமூக பொருளாதார இடைஞ்சல்கள்னு சொல்றது, மூணாவது தனி ஒருவனுடைய அறிவு குறைபாடு, அதாவது என்ன சொல்றது அறிவு குறைவால் ஏற்படக்கூடிய தடைன்னு சொல்றது, நாலாவது பயிற்சி குறைவால் ஏற்படக்கூடிய தடை, அஞ்சாவது பெற்றோர் ஆசிரியர்கள் இவங்களுடைய அதிகார மனப்பான்மை, ஆறாவது இயற்கையில் வந்து ஏற்படக்கூடிய இந்த விபத்துகள், எதிர்பாராத நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த லிஸ்ட்ல இருந்து நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. மனப்போராட்டங்கள் அப்படிங்கிறது அடுத்த ரேட்ல பண்ணுறது. மென்டல் கன்ஃபிளிக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது மனப்போராட்டங்கள். ஒருத்தருடைய மனம் சரியான முடிவெடுக்கிற நிலையில இல்லாதப்போ மன மகிழ்ச்சியற்ற நிலையையும் துயரத்தையும் உண்டு பண்ணுது, சரிங்களா? உள்ளத்தோட இந்த நிலை தனிப்பட்ட ஒருத்தனுடைய செயலை தடுத்து நிறுத்துது. மனப்போராட்டம் மனமுறிவினால் ஏற்படுது அப்படின்னும், மனமுறிவு மனப்போராட்டத்தால் வருது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதாவது மனமுறிவும் மனப்போராட்டமும் ஒன்னோடு ஒன்று தொடர்பு கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா? மனப்போராட்டங்களுக்கான அடிப்படை காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இருந்து பாருங்க, முதல்ல ஆதார குழுன்னு சொல்லிப்பேன். என்னன்னா ஒரு ஆதார குழு கிட்ட இருந்து திடீர்னு வழிநிலை, அதாவது செகண்டரி குரூப் சமூக குழுவுக்கு போறவன் மனசுல போராட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு சொன்னா ஒரு சின்ன கிராமத்துல குடியிருந்தவன் ஒருத்தர் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு பிஸ்னஸ், அதாவது டவுன்ஷிப் தொழில்கள் நிறைய இருக்கக்கூடிய அந்த பெரிய டவுனுக்கு போறவனுக்கு மனப்போராட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதா ஒருத்தன் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இலக்குக்கும் அவன் செய்ய வேண்டிய அந்த இலக்குக்கும் அவன் உண்மையில் பெற்ற அடைவுக்கும் இடையில ஒரு பெரிய வேறுபாடு வர்றது, சரிங்களா? அவன் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவான், பட் இவனுக்கு கிடைச்சது இப்படிதான் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு பெரிய வேறுபாடு வரும். மூணாவது ஒன்றுக்கொன்று, அதாவது ஒன்றுக்கொன்று பொருந்தாத பல இலக்குகளை வாழ்க்கையில அடைய முயல்றது, அது ஒரு காரணமாக சொல்றது. சரி, அடுத்தது மன போராட்டங்களின் வகைகள். 3 வகைகள் நமக்கு இருக்கு. அந்த 3 வகைகள் பார்த்தீங்கன்னா அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம் 1, அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம் 2, அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம், மூணாவது விலகுதல் விலகுதல் போராட்டம். ஸோ அணுகுதல் விலகுதல் இந்த ரெண்டுமே வந்து 3 விஷயங்கள் நமக்கு. அதாவது அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம்னு அப்ரோச் அப்ரோச் கன்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொல்றாரு. இந்த முறையில் ரெண்டு நேர் ஊக்கிகள் பங்கெடுத்துக்கும். என்னன்னா, ஏதாவது ஒண்ணுல சாதனை புரியறதுக்கு நினைக்கிற ஒருத்தன் ரெண்டு நல்ல இலக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அப்போ எந்த இலக்கை நம்ம அடையிறதுன்னு குழப்பம் வரும், மனப்போராட்டம் வரும். இதோட விளைவாக அவனுடைய நடத்தையில பொருத்தப்பாடின்மை வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ஜெயிச்சிருந்த ஒருத்தனுக்கு என்ன சொல்லியிருப்பானா, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நிறைய மார்க் எடுத்தவனுக்கு என்ஜினியரிங் படிக்கிற மேலேயும் டாக்டருக்கு சேர்றதுக்கு இடம் கிடைக்கிறப்ப எதை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்போராட்டம் வரக்கூடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம அணுகுதல் அணுகுதல் போராட்டம்னு சொல்றோம். அதே மாதிரி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ரெண்டு கேள்விகளுக்குமே பதில் நல்லாவே தெரியும், அதுல எதை தேர்வு செஞ்சு விடை எழுதலாம் அப்படிங்கிற குழப்பம் வந்து மனப்போராட்டம் வரும். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வைப்போம், அணுகுதல் அணுகுதல் போராட்டம்னு. ரெண்டாவது அணுகுதல் விலகுதல் போராட்டம் சொல்றது, அதாவது அப்ரோச் அவாய்டன்ஸ் கன்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முறையில நேர் எதிர் ஊக்கிகள் இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு டிபி நோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தன் உடனடியாக புகைப்பிடிக்கிறது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்றப்போ அவன் மனப்போராட்டத்துக்கு ஆளாவான். புகைப்பிடிக்கிறது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பழக்கமே உயிருக்கு உழ வைக்கிறதா இருக்கிற நிலையில புகை பிடிக்கிறது நிறுத்திட்டு உடல் நலத்தை மேம்படுத்திக்கிறதா அல்லது உடல்நலம் மேம்பட அடையக்கூடும் அப்படிங்கிறதுக்காக உடனடி இன்பமான புகைப்பிடிக்கிறத நிறுத்திக்கலாமா அப்படின்னு அவன் குழம்பிட்டு இருப்பான். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வகுப்புக்கு ஸ்கூலுக்கு போகாமல் சினிமாவுக்கு போறதால படிப்பை இழக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம் சினிமா மோகத்துல உந்தப்பட்டவன் என்ன சொல்லுவான், பள்ளிக்கு போறதா சினிமாவுக்கு போறதா அப்படின்னு குழம்பி போய் அவனுக்கு வரும் பாருங்களே மிகப்பெரிய மனப்போராட்டம், அது வல்லவோ போராட்டம் இல்லைங்களா? ஸோ இப்படியெல்லாம் போராட்டங்கள் வரும். அடுத்ததா விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம், அதாவது அவாய்டன்ஸ் அவாய்டன்ஸ் கன்ஃப்ளிக்ட்னு சொல்லக்கூடியது. ரெண்டு எதிர் ஊக்கிகள் சம வலிமையோட செயல்படுற நேரங்களில் எதை முதல்ல தவிர்க்கிறது அப்படிங்கிறது குழப்பம் வந்து மனப்போராட்டம் வரக்கூடும். உதாரணத்துக்கு கணக்கு பாடத்தில், அதாவது மேத்ஸுக்கு வந்து நடத்தியிருப்பாங்க, அதை வந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அந்த மாணவன் செய்யாம இருப்பான். ஸ்கூலுக்கு போனால் டீச்சர்கிட்ட அடி கிடைக்கும், ஸ்கூலுக்கு போகலைன்னா இங்கே பேரண்ட்ஸ் கிட்ட அடி உதையும் கிடைக்கும். இந்த மாதிரி எத்தனை போராட்டங்கள் நம்மளை சந்திச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நினைச்சிட்டு அப்போ குழம்புறப்ப எதை தவிர்க்கிறதுன்னு தெரியாம மன போராட்டத்துல தள்ளப்படுவான். இப்படி ரெண்டு கட்ட நிலையில இருக்கிற ஸ்டேஜை வந்து இந்த இடத்துல அவங்க சொல்லுவாங்க விலகுதல் விலகுதல் போராட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, போலீஸ்காரங்களை துரத்தப்படுற ஒருத்தன் கிணத்துல குதிச்சிடறான். கீழே இருந்து பயமுறுத்தக்கூடிய அந்த பாம்புக்கும், கிணத்துக்குள்ள பாம்பு இருக்கு, ஸோ அந்த பாம்புக்கும் மேலே கைது செய்ய காத்துட்டு இருக்கிற போலீஸ்க்கு இடையில ஓசலாடுற ஒரு நிலை. இந்த வகை மன போராட்டத்துக்கு இன்னொரு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுது. சரிங்களா? மன தேவைகளும் சமூக தேவைகளும் நிறைவேறாத சமயங்களில் விரைப்பு நிலை, அந்த டென்ஷன், அப்புறம் மனமுறிவு, மன போராட்டம், இதெல்லாம் எழுந்து மன சமநிலையை சீர்குலைக்கும். மனவெழுச்சி முதிர்ச்சி குறைஞ்ச குமர பருவத்தினருக்கு இதை வந்து பெருமளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிக அளவில் தொடர்ந்து எழக்கூடிய மன போராட்டங்களும் மன முறிவுகளும் மனநலத்தை பாதிக்கும். மனமுறிவு தரக்கூடிய நிலையில் ஒருத்தன் எப்படி செயல்படுறான் அப்படிங்கிறத முக்கியமாக 5 காரணிகள் நிர்ணயம் செய்யுது. இது வயது, உடல்நலம், முந்தைய அனுபவம், தடைப்பட்ட ஆசை, ஊக்கி, இதோட தன்மை. சரிங்களா? அபாவ நிலை, இது எல்லாத்தையும் சொல்லலாம். இன்றைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் மன முறிவையும் மன இறுக்கத்தையும் டென்ஷனையும் மனக்குழப்பத்தையும் அடுத்தடுத்து சந்திக்க வேண்டி இருக்கு. இதோட விளைவாக சமுதாயத்தில் ஒழுக்கக்கேடுகளும் குழப்பங்களும் வந்துட்டு இருக்கு. இவ்வளவு ஏங்க, நான் டெட்டுக்கு படிக்கிறதா பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறதா என்னென்ன புரியாம மனக்குழப்பத்தில் இன்னைக்கு வரைக்குமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம உட்காந்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா?
எல்லாமே நம்ம படித்து முடிச்சாகணும். எல்லா எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணி ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்குது. என்றைக்கு நமக்கு அதோடைய சீரியஸ்னஸ் தெரியுதோ அன்றைக்கி நம்ம தெளிவாக இருப்போம். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.